இல்ல நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அது இடைத்தேர்தல், எடை தேர்தல். எடைக்கு எடைக்கு பணத்தை கொடுத்தானுங்க, பொருளை கொடுத்தானுங்க, ஆட்டுக்கறி கொடுத்தானுங்க, என்னென்ன பிரியாணி குவார்டர் கொடுத்து கொடுத்து இது திமுக வெற்றி பெற்றாங்க. அவங்க முதலமைச்சர் சொல்றார், எங்களுக்கு மாபெரும் வெற்றி. தெரியாத முதலமைச்சருக்கு? உலகத்துக்கே தெரியுது இது காசு கொடுத்து வெற்றி பெற்றதுன்னு உலகத்துக்கே தெரியுது. இன்னைக்கு ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போ, அஞ்சாவது படிக்கிற பையனை கேளு, இடம் விக்கிரவாண்டியில் என்ன நடந்ததுன்னா ஆமாங்க திமுக காசு கொடுத்து ஜெயிச்சாங்கன்னு சொல்ல போறான். ஆனா முதலமைச்சருக்கு தெரியாத மாதிரி எல்லாத்துக்கும் தெரியுது. என்ன வருதுன்னா ஊடகத்துல அந்த அளவுக்கு தெரியுது. தினம் விவாதம் பண்றீங்களே, இதை பத்தி விவாதம் பண்றது காசு எவ்வளவு கொடுத்தா நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், முதலமைச்சர் உள்ளிட்ட அந்த முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில பத்து நாள் இருந்தாங்க. நூத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். முப்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன் அவன் போட்டுட்டு அவ்வளவு பேரும் வீடு வீடா, தெரு தெருவா, கிராம கிராமமா போயிட்டு தினம் பணம், தினம் பணம், புடவை, மூக்குத்தி, கம்மல், ஆட்டுக்கறி என்னென்னமோ கொடுத்தாங்க. இதை கொடுத்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்து வெற்றி பெற்றார்கள். அது வெற்றியாது. ஆனால் ஒரு பைசா செலவில்லாமல் சுயமரியாதையாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு வாக்குகளை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. இதாய வெற்றி, இதாய உண்மையான வெற்றி. ஒரு பைசா இல்லாம ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு வாக்குகளை பெற்றது, சுயமரியாதையோடு பெற்றது. இதான் உண்மையான வெற்றி. இதுவே பொது தேர்தலா இருந்ததுன்னா ஜெயிச்சிருப்போம், முடிஞ்சு போச்சு, முப்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம். ஆனா இடைத்தேர்தல் அது எல்லாமே அவங்க ஆளுங்கட்சியில அங்க அதிகாரிகளா இருந்தாங்க. அங்க அதிகாரிகள் யாரும் கிடையாது. சரி, அது முடிஞ்சு போன என்ன செய்யணும், என்ன செய்யணும் நம்ம? ஏன்னா தமிழக மக்கள் ஒரு ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்களே, நம்ம இன்னும் இந்த நிலையில தான் இருக்கிறோமே, இன்னும் வேலை கிடைக்கலையே, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கலையே, இளைஞர்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கலையே, விவசாயிகளுக்கு முன்னுக்கு வர முடியவில்லையே. எல்லா தரப்பு மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. எல்லா தரப்பு மக்களும் இன்று ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் முதலமைச்சருக்கு மட்டும் தெரியல.